ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Kerala lottery guessing கொடுத்துருக்கோம். அதே மாதிரி dear lottery guessing கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம இதில் தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுக்கான Kerala lottery guessing கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சொல்லியிருந்தேன். ஆனால் ரெண்டுமே பவரில் போச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏபி பாஸ் நண்பா ஒன்பது ரெண்டு. அதே மாதிரி நம்ம இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தோம். அப்புறம் நம்ம பவரில் போட்டாச்சு நண்பா. ஏழு ஜீரோ, அது வந்து ரெண்டு ஜீரோன்னு வரும். ஒன்பது ரெண்டு ஜீரோ இல்லை நண்பா. அது மாதிரி இதுவும் பவரில் போச்சு. இது ரெண்டு ஜீரோ அப்படியே இங்கே ஜீரோ போட்டதுனால ரெண்டு பவரில் ஏற்றுனேன், அப்படியே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பி போர்டு பாஸ் ஆகிடுச்சு. போர்டு பார்த்தீங்கன்னா மாறி வந்துச்சு நண்பா. ஏ போர்டில் வரும், ஆனால் அதில் பவரில் வச்சுட்டு இங்கே டேரெக்டாக கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு அப்படியே மாறி வந்துருச்சு. இருந்தாலுமே நேற்று ஒரு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்க நேற்று ஃபுல் வின்னிங்கும் எடுத்துட்டாங்க. ஏன்னா இதில் ஒரு நம்பரை மட்டும் மாற்றி நான் மந்த்லி பிளானில் கொடுத்தேன். அது வந்து ஃபுல் வெற்றியே எடுத்துட்டாங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Kerala lottery guessing கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஜீரோ ஸ்ட்ராங்கு நாலு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கேன் நண்பா. சப்போர்ட்டுக்கு நாலு வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஏன்னா நம்ம மந்த்லி பிளானில் கொடுக்குறப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பும் மாற்றி கொடுக்கணும். ஏன்னா நம்ம நாலு ஷோவுக்குமே கொடுக்குறதுனால நம்ம டக்குன்னு அனுப்பி விட்ருவோம். அதில் வந்து நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சது. நேற்று ஒரு மணி dear lottery full winning, Kerala lottery full winning கொடுத்தாச்சு நண்பா. நேற்று ரெண்டு ஷோ ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு. நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஷோலனாலும் அடுத்த ஷோவில் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதேமாதிரி தான் எனி டூ ஆர் த்ரீ ஷோவில் கம்பல்சரி வெற்றி எடுத்துருக்காங்க நண்பா. அதே மெத்தட் தான் இன்றைக்கி உங்களுக்கு Kerala lottery எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, வரும்னு நினைக்கிறேன். வந்தால் நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா உங்கள் கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. ஆல் போர்டை பொறுத்த அளவுக்கு ஜீரோ நாலு ஏபிஎஸ்சி பிசி பாருங்க. அஞ்சு ஒன்பது நாலு மூணு ஜீரோ மூணு ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு மூணு ஒன்பது மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நேற்று நம்ம ரெண்டை வச்சு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நேற்று ரெண்டு வச்சு கொடுத்துருந்தோம். ரெண்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே அடிச்சது. இன்றைக்கி நம்ம மூணு வச்சும் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் வந்து டேரெக்டாக ஜீரோ இறங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மூணு. அதனால தான் நான் மாற்றி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு வெற்றி ஏபிஎஸ்சி பிசிலையும் வெற்றி இருக்குது, ஆல் போர்ட்லேயும் வெற்றி இருக்குது நண்பா. உங்களுக்கு பாக்ஸு பாக்ஸை பொறுத்த அளவுக்கு அஞ்சு எட்டு மூணு ஆறு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஒன்பது ஆறு ஆறு நாலு எட்டு ஒன்று ஒன்பது ஜீரோ நண்பா. நேற்று ரெண்டு இறங்குனதுனால இன்றைக்கி ஒன்று இறங்கினா அவங்களுக்கு அஞ்சு செட்டு தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் கெஸிங்கில் வர்றது பவரில் மாற்றி நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நான் டேரெக்டாக இறங்கிட்டேன், பவரில் இறங்கல. போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நண்பா, ம் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு நாலு, பி போர்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. இங்கே நான் ஆறு வச்சு எடுத்திருக்கேன், ஆனால் இங்கே ஒன்று கொடுத்துருக்கேன் நண்பா. சி போர்டுக்கு எட்டு மூணு எட்டு மூணு. ஆனால் நம்மளுக்கு மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் கொடுத்ததே கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம பவரில் எடுக்கல, டேரெக்டாகவே எடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. என்னோட கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வர நண்பர்களுக்கு மந்த்லி பிளான்ல வேணும்னா நம்ம பழைய வீடியோவில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம் நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம வேறு வேறு சேனல் ஆரம்பிக்கல, அந்த ஒரே சேனலில் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோவில் கண்டிப்பாக.